ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டே இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கு பிறந்திருக்கக்கூடிய பிப்ரவரி மாதம் எப்படி இருக்க போகுது, பிப்ரவரி மாதம் பதிமூணாம் தேதி அன்னைக்கு நிகழக்கூடிய சூரியனுடைய பயிற்சி உங்களுடைய வாழ்க்கையில் என்ன மாற்றங்களை கொண்டு வரப்போகுது அப்படின்றத ராசியின் அடிப்படையிலையும் நட்சத்திர ரீதியாகவும் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாக ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் அப்படிங்கிறது இல்லாமல் இருக்கவே இருக்காது. ஏன்னா அடுத்த நொடி அப்படிங்கிறது யாருக்குமே நிரந்தரம் இல்லை. இந்த நிரந்தரம் இல்லாத வாழ்க்கை சூழ்நிலையில் ஒவ்வொருவருக்குமே பார்த்திங்கன்னா பல பிரச்சனைகள், பல போராட்டங்கள். ஒரு நாள் நமக்கு சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னா ஓராயிரம் நாள் நம்ம வந்து கஷ்டப்பட வேண்டி இருக்கும். ஸோ இந்த மாதிரியான சூழ்நிலைகளானது எப்படி ஏற்படுது, ஒருத்தங்களுக்கு ஏற்படக்கூடிய நல்லது கெட்டது எப்படி மாறுது அப்படின்னா கிரகநிலைகளை பொறுத்து தான். ஏன்னா இந்த கிரகநிலைகள் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். இந்த ஒன்பது கிரகங்களுடைய செயல்பாடுகளை வைத்து தான் ஜோதிடமே வந்து இயங்கிட்டு இருக்குங்க. ஜோதிடத்தின் மூலமாக மட்டும்தான் ஒரு மனிதனுடைய எதிர்காலத்தை நம்மளால் கணித்து தெரிஞ்சுக்க முடியும். அதாவது அடுத்த நடக்கக்கூடிய விஷயத்தை யாராலையும் யூகித்து சொல்லவே முடியாது. அப்படிப்பட்ட விஷயங்களை கூட நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுது அப்படின்னா அதுக்கு உதவியாக இருக்கக்கூடியது ஜோதிடம் தான். இந்த ஜோதிடத்தின் மூலமாக நம்ம பொது பலன்களை பார்க்குறோம். இருந்தாலுமே இதை தாண்டி இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்படி ஒரு வேளை ஒவ்வொரு ராசிக்காரர்களே உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. அவங்க கேட்டிருக்கக்கூடிய தகவல்களை எல்லாம் நீங்கள் வந்து சொல்லும் பொழுது அவங்க உங்களுக்கு பலன்கள் பார்த்து சொல்லிடுவாங்க. ஏன்னா இதுக்கு எல்லாத்துக்கும் முக்கிய காரணம் என்னென்னா ஜனனகால ஜாதகம் தான். ஜனனகால ஜாதகம் அப்படின்னு வச்சு பார்க்கும்பொழுது நிறைய விஷயங்கள் வித்தியாசப்படும். ஜனனகால ஜாதகம் இல்லாதவர்கள் கூட நீங்கள் இந்த நம்பரை வந்து பயன்படுத்திக்கோங்க, உங்களுக்கு கண்டிப்பாக வந்து தகவல்கள் கிடைச்சிடும். ஸோ அது மாதிரி இல்லாமல் நாம் இப்போ பொது பலன்கள் ராசி அடிப்படையில் எப்படி இருக்குது, நட்சத்திர ரீதியாக எப்படி இருக்குது எல்லாத்தையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். கூடவே இந்த மாதம் சிறப்பாக இருக்க என்ன பரிகாரம் செய்யலாம் அப்படின்றதையும் பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டாம் மாதத்தினுடைய கிரக நிலைகள் பார்த்தீங்கன்னா பஞ்சமஸ்தானத்தில் சூரியன், செவ்வாய், சுக்கிரன், ரண ருண ரோகஸ்தானத்தில் புதன், சனி, ராகு, தொழில் ஸ்தானத்தில் குரு வக்ரம் பெற்று அயனசைன போகஸ்தானத்தில் கேது பகவானும் இருக்கிறாங்க. ஸோ கிரக மாற்றங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழாம் தேதி அன்னைக்கு சுக்கிர பகவான் பஞ்சமஸ்தானத்திலிருந்து ரணருணு ரோகஸ்தானத்துக்கு மாறிட்டாரு. அதைத் தொடர்ந்து பதிமூணாம் தேதி அன்னைக்கு சூரிய பகவான் பஞ்சமஸ்தானத்தில் இருந்து ரணருணு ரோகத்துக்கு மாறுறாரு. இருபத்தி ஒன்றாம் தேதி அன்னைக்கு செவ்வாய் பகவான் பஞ்சமஸ்தானத்தில் இருந்து ரணருணு ரோகஸ்தானத்துக்கு மாறாரு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த பிப்ரவரி மாதத்தில் எல்லா கிரகங்களுமே கும்பராசியில போய் இணைய போகிறாங்க. இந்த கிரகங்களுடைய சேர்க்கை கும்பராசியில ஏற்படும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையிலையும் கண்டிப்பாக மாற்றங்கள் அப்படின்றது ஏற்பட போகுது.
அதாவது இந்த பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் கன்னிராசிக்காரங்க எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி அதை வந்து கவனமாக வந்து ஹேண்டில் பண்ணணும். அதுதான் அவங்க வந்து உங்களுக்கு நல்லது. ஏன்னா எல்லா காரியங்களும் வந்து நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. அப்படி நல்லபடியாக நடக்கிறதுக்கு உங்களுடைய செயல் திறமை தான் வந்து காரணமாக இருக்கும். கவனமாக நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா போதும், எதுவுமே வந்து தப்பாக போய் முடியாது. இந்த மாதம் அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக ஒரு சில நபர்களுடைய உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். யாருக்காவது ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உதவி தேவைப்படுது அப்படின்னா இப்போ அது உங்களுக்கு வந்து சிறப்பான ஒரு வகையில் வந்து கிடைக்க போகுது. ஸோ அந்த உதவி கிடைச்ச உடனே உங்களுக்கு வந்து மனசில் ஒரு தன்னம்பிக்கை வந்துடும். நம்மளால் எல்லாத்தையும் சாதிக்க முடியும் அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள் வந்துடும். எப்போ ஒரு மனிதனுக்கு தன்னம்பிக்கையும் உறுதியும் அதிகமாகுதோ அப்போவே அவங்க எல்லா பிரச்சனைகளையும் வந்து சரி போ விட்டுடு அப்படின்ற மாதிரி வந்துட்டாங்கன்னு அர்த்தம். எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் சரி நம்ம செய்யும் பொழுது நமக்கு ஒரு துணிச்சல் அப்படிங்கிறது முக்கியமாக இருக்கணும். துணிச்சலாக செஞ்சோம் அப்படின்னா தானே அதில் வெற்றி கிடைக்கும். பயந்துகிட்டே இருந்தால் நம்ம கடைசி வரைக்கும் அந்த விஷயத்த செய்யவே மாட்டோம், அதில் போய் நம்ம நுழையவே மாட்டோம். ஸோ அந்த பயம் அப்படின்ற ஒன்றை தூக்கி போடுங்க, துணிச்சலாக வந்து இறங்குங்க. உங்களுடைய விஷயங்கள் எல்லாம் சிறப்பாக நடக்கும். தொழில் வியாபாரம் அப்படின்னு எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக நடக்கும். விறுவிறுப்பாக நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, விரிவடைகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. எல்லாமே என்ன உங்களுடைய முயற்சி தான் காரணமாக இருக்க போகுது. நீங்கள் எந்த அளவுக்கு முயற்சி செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்களை நீங்கள் பார்க்க போகிறீங்க. கடந்த காலம் அப்படிங்கிறது முடிஞ்சு போச்சு. இனி வந்து அதை நம்ம நினச்சிட்டே இருக்கக்கூடாது. ஏன்னா கடந்த காலத்தில் கன்னிராசிக்காரங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மந்தமான ஒரு சூழ்நிலைகளில் இருந்திருப்பீங்க. அந்த மந்த நிலை இப்போ வந்து மாறும். தொழில் செய்யக்கூடியவர்களுக்கெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். கடைலாம் வச்சுருக்கீங்க அப்படின்னா வரக்கூடிய வாடிக்கையாளர்களை அனுசரித்து போங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. இதே உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களாக இருக்கீங்கன்னா உங்களுடைய அதிகாரிகள் என்ன சொல்கிறாங்களோ அது மாதிரி நடந்துக்கோங்க, அதுதான் நல்லது. பத்தில் குரு வேறு இருக்கிறாரு. பத்தில் குரு இருக்கும் பொழுது பதவிகள் நிறைய பேர் இழக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கவனமாக இருக்கணும். பணவரவு திருப்திகரமாக இருக்கும். இருந்தாலும் குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வகையில் என்ன பிரச்சனை அப்படின்னு கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு ஒரு சூழ்நிலை போயிட்டு இருக்கும். ஸோ அந்த மாதிரியான வாய்ப்புகள் இருக்குது. என்னதான் சந்தோஷம் அப்படிங்கிறது உங்களுக்கு இருந்தாலுமே கூட இந்த விஷயமும் உங்கள் கூடவே தான் இருக்க போகுது. ஸோ மனசில் ஏதோ ஒரு வகையில் கவலையும் இருந்துக்கிட்டே தாங்க இருக்கும். வாழ்க்கை துணையோட எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே கரு கருத்துக்களை வந்து பரிமாறிக்கோங்க. எதையும் பேசி வந்து யோசித்து அதுக்கப்புறமா செய்யுங்க. எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் சரி வீட்டில் இருக்கக்கூடியவங்களோட கலந்துக்கோங்க. குறிப்பாக வாழ்க்கை துணையோட நீங்கள் பேசி எடுக்கக்கூடிய முடிவுகள் தான் உங்களுக்கு நன்மைகளை வந்து கொடுக்கும். பிள்ளைங்க அப்படின்னு எடுத்து பார்க்கும் பொழுது அன்பு வந்து நல்லா உங்களுக்கு செலுத்துவாங்க. பிள்ளைங்கக்கிட்ட வந்து எந்த பிரச்சனையும் இருக்காது. பெண்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு காரியமாக இருந்தாலுமே இந்த காலகட்டங்களை நீங்களும் துணிச்சலாக தான் செய்ய போகிறீங்க. ஸோ யாருக்கும் பயம் அப்படின்றது இருக்க போகிறது கிடையாது. குறிப்பாக கன்னிராசிக்காரங்களுக்கு தேவையான உதவிகள் எல்லாமே கிடைக்கும். கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பீங்க. ஸோ அதனால் பாடங்களை எல்லாம் ஈஸியாக உங்களால் வந்து புரிஞ்சிக்க முடியும். மற்றவங்களை விட நீங்கள் நல்லா படிக்கணும் அப்படின்னா அந்த ஒரு காரணத்துக்காக உங்களுடைய கூடுதலான முயற்சிகளை எடுத்து வைங்க.
கூடுதலாக நீங்கள் படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா உங்களுடைய முயற்சி தான் உங்களுக்கு கை கொடுக்கும். அந்த எண்ணம் இப்போ வர ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த எண்ணம் வந்துடுச்சு அப்படின்னாலே நீங்கள் ராப்பகல் பார்க்காம படிக்க ஆரம்பிப்பீங்க. ஸோ வரக்கூடிய பொதுத் தேர்வு எழுதக்கூடிய மாணவர்கள் யாரும் இருக்கீங்க அப்படின்னா கன்னிராசிக்காரங்களே, ஸோ இந்த இப்போ உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த ஆர்வத்தை நீங்கள் அதிகமாக்கிக்கோங்க. நிறைய படிங்க, நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கோங்க. ஸோ நல்ல பொதுத் தேர்வு நீங்கள் எழுதும் பொழுது நல்ல மதிப்பெண்களை பார்க்க முடியும். நீங்கள் எந்த அளவுக்கு எஃபர்ட் போடுறீங்களோ அந்த அளவுக்கு தான் ரிசல்ட் இருக்கும். ஸோ அதனால் நல்லா படிங்க. உங்களுடைய எதிர்காலம் அப்படிங்கிறது அதில் தான் இருக்குது. அதை வந்து புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கோங்க. மேலும் இப்போ வந்து நம்ம உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். உத்திரம் ரெண்டு மூணு நாலாம் பாதத்தை உடைய கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம், அதுவும் குறிப்பாக பதிமூணாம் தேதிக்கு அப்புறமா அலைச்சல் அப்படிங்கிறது இருக்கும். அலைச்சல் மட்டும் கிடையாதுங்க, மற்றவங்களுக்கு உதவி செய்கிறதுலையும் நீங்கள் ஆர்வத்தை காட்டுவீங்க. ஓடி போய் உங்களுக்கு உதவி செய்வீங்க. வாக்கு வன்மை இருக்குது உங்களுக்கு. அதனால் எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அவசரப்பட்டு செஞ்சிடாதீங்க, யோசித்து செய்யுங்க. பணம் சார்ந்த கஷ்டங்கள் அப்படின்றது உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கவே இருக்காது. கன்னிராசிக்காரங்க பணத்துக்கு தான் எனக்கு கஷ்டம் அப்படின்னு நீங்கள் சொல்லவே மாட்டீங்க. ஏன்னா இருக்கிறத வச்சு நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை வந்து நடத்தணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. பெரும்பாலும் அந்த பண கஷ்டம் அப்படின்றது பலரும் பார்த்துருக்க மாட்டீங்க. ஒரு சிலருக்கு அந்த பண கஷ்டங்கள் இருக்கலாம். அது வந்து அவங்களுடைய தசாபுத்திகள் எப்படி இருக்குது அப்படின்றத பொறுத்து தான் பார்க்கணும். ஏன்னா நம்ம ராசியின் அடிப்படையில் நம்ம ஒரு சில விஷயங்கள் பார்க்குறோம் அப்படின்னா இது வந்து பொது பலன்கள். ஒரு ஐம்பதுலேருந்து ஒரு அறுபது சதவீதம் எல்லாத்துக்கும் வந்து சரியாக இருக்கும். இதையெல்லாம் தாண்டி நம்ம பார்க்குறது வந்து அவங்களுடைய ஜனனகால ஜாதகம்தான். பிறப்பு ஜாதகத்தை வச்சு பார்க்கும்பொழுது தான் அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்றத நம்மளால் சொல்ல முடியும். எவ்வளோ நாளுக்கு அப்புறம் அவங்களுடைய வாழ்க்கை மாறும் அப்படின்றதையும் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ எல்லாருக்குமே வந்து இந்த பண ப்ராப்ளம் இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. நிறைய பேருக்கு அது சார்ந்த கஷ்டங்கள் தெரியவே தெரியாது. காரியங்களை வெற்றிகள் கிடைக்கும். அடுத்ததான் அஸ்தம் நட்சத்திரம். இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் காரியங்கள் வெற்றியடையும். எடுத்த காரியத்தை திறமையாக செஞ்சு முடிச்சிடுவீங்க. ஸோ நீங்கள் ஒரு காரியத்தை எடுக்கிறீங்க, செய்கிறீங்க அப்படின்னா அதை சரியான வழியில் கொண்டு போகிறதுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும். இதனால் உங்களுக்கு நம்பிக்கை அதிகரிக்கும். புத்தியில் ஒரு தெளிவு பிறக்கும். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி எதிர்கொள்கிறதுக்கான தைரியத்தை நீங்கள் வளர்த்துப்பீங்க, கற்றுப்பீங்க. சித்திரை ஒன்று மற்றும் இரண்டாம் பாதத்தை உடைய கன்னிராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டங்களில் உங்களுடைய மனசில் கவலைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு நிறைய இருக்கும். அந்த கவலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளில் எதிர்பாராத திருப்பங்கள்லாம் இப்போ ஏற்படும். சாதகமான ஒரு வகையில் தான் உங்களுக்கு அது இருக்க போகுது. அதனால் பயப்படாதீங்க. தொழிலாக இருக்கட்டும், வியாபாரமாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அதை எல்லாத்தையுமே இந்த காலகட்டங்களில் நீங்கள் முயற்சி பண்ணி முன்னேற்ற பாதையில் கொண்டு போக போகிறீங்க. ஸோ முன்னேற்ற பாதைக்கு நீங்கள் எப்போ வந்து மாறுறீங்களோ அப்போ எல்லாத்தையும் சிறப்பாக செய்து முடிக்க முடியும். இந்த ஒரு நம்பிக்கையை நீங்கள் வளர்த்துக்கோங்க. எதிர்பார்த்த பண உதவி நிச்சயம் கிடைக்கும். பணத்துக்கு பிரச்சனையே இருக்காது. வேலை இப்போ தான் நான் தேடிட்டு இருக்கேன் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வேலை கிடைக்குங்க. வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு வேலையில் மாற்றங்கள் கிடைக்கும். ஸோ ஏன்னா குரு வந்து பத்தில் இருக்கும் பொழுது கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கத்தான் செய்யும். பார்த்து கவனமாக இருந்துக்கணும். முக்கிய நபர்களுடைய உதவிகள் கிடைக்க போகுது அப்படின்றதுனால இந்த ஒரு மாதம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் உதவி தேவைப்படுது அப்படின்னா அது ஏதாவது ஒரு நபரால் கண்டிப்பாக நடக்கும். அப்படி ஒரு சிறப்புமிக்க ஒரு காலமாக இந்த காலகட்டங்கள் இருக்குது. இந்த பிப்ரவரி மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்களும் இருக்குது. பிப்ரவரி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு ரெண்டு நாளுமே உங்களுக்கு சந்திராஷ்டமம் தாங்க. சந்திராஷ்டம நாட்களில் எப்போதும் போல தான் கூடுதலான கவனம் இருக்கணும். அதிர்ஷ்டகரமான நாட்கள்னால் இருபத்தி எட்டாம் தேதி. ஸோ இந்த நாட்களை உங்களுடைய நிறைய நல்ல விஷயங்களுக்காக பயன்படுத்திக்கோங்க. அதே போல் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா ஆன்மீக ரீதியாக நீங்கள் வழிபாடு செய்யக்கூடியவர் யாருன்னா கிருஷ்ணன் தாங்க. கிருஷ்ணனுடைய திருவுருவப்படம் வச்சுருக்கீங்கன்னா வழிபாடுகள் செய்யுங்க. அதே போல் நீங்கள் கிருஷ்ணனை தொடர்ந்து வழிபாடு செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய கஷ்டங்கள் தீர்ந்து போகும், குடும்பத்தில் மகிழ்ச்சியானது கிடைக்கும். நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு இருக்குங்க. கண்டிப்பாக பயன்படுத்திக்கோங்க. இந்த பதிவில் கன்னிராசினியர்களாகிய நீங்கள் நிறைய தகவல்களை பார்த்து தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒருவேளை உங்களுக்கு இந்த தகவல்கள் எல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களானது நம்முடைய சேனலில் தினம்தோறுமே நம்ம பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோம். அதையெல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணுங்கள். கூடவே ஆன்மீக ரீதியாக கொடுக்கப்படக்கூடிய பரிகாரங்களானது ரொம்பவே எளிமையான முறையில் எல்லாராலையும் செய்து பயன்பெறக்கூடிய வகையில் மட்டுமே கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ நம்பிக்கையோடு அதையும் செய்து பயன்பெறுங்க. மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.